2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ இது வரைக்கும் நடந்த சட்டமன்ற தேர்தலை காட்டிலும் இது வந்து ரொம்ப வித்தியாசமான தேர்தலா இருக்க போது, ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலா இருக்க போது அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தது. தேர்தல் களம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பரபரப்பான ஒரு சூழல் தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா தேர்தல் இன்னும் அறிவிக்கல, 2026ல தான். ஆனா 2025 ஆரம்பத்துல இருந்தே வந்து ஒவ்வொரு கட்சிகளும் மும்மரமா ஒவ்வொரு செயல் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தவெக அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து அது ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில. நாம் தமிழர் வித்தியாசம் வித்தியாசமான இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, மாநாடுகள்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இபிஎஸ் அவர்கள் மக்களை நேரடியா சந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுடன் ஸ்டாலின் திமுக ஒரு பக்கம், இப்படி எல்லாருமே பரபரப்பா வந்து இயங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்போ கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் மாறி இருக்கோ அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் தான் வந்திருக்கு. சோ கரூருக்கு அப்புறமா மற்ற அரசியல் கட்சிகளினுடைய நிலை எப்படி மாறி இருக்கு, தவெக எப்படி மாறி இருக்கிறாங்க, என்ன நிலையில எல்லா கட்சிகளும் இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம பேசலாம். சோ அந்த வகையில முதல்ல நான் நம்மளுடைய தாவேக்கால இருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தவெகவை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. எந்த வகையில கூட்டம், மக்கள் கூட்டத்தை வந்து ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் காமிச்சிட்டே இருந்தாங்க. அதுதான் இப்ப அவங்களுக்கு ஒரு பேக் ஃபயராவே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இப்ப தவெகவை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிருப்தி உருவாகியிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்ப கரூர்ல 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு இழுக்கா, ஒரு பிளாக் மார்க்கா அவங்களுக்கு மாறி இருக்கு. பட் இருந்தாலும் Vijay எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்றது எக்ஸலத்துல இன்னும் அவருடைய ஆதரவாளர்கள் முன் வச்சிட்டு இருந்தாலும் அவருக்கு எதிராக பல கருத்துக்கள் இன்னும் பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. இன்னும் என்ன செய்ய போறாரு, கடந்த வாரம் நடந்தது இப்ப வரைக்கும் பேசும் பொருளா இருந்துட்டு இருக்கிற அளவுக்கு அது ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து உருவாக்கி இருக்கு. சோ தாவேக்காவினுடைய 2026 தேர்தல் சந்திக்க போறாங்க, அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரிதான் ஸ்வேதா. அதாவது கரூர் சம்பவத்திற்கு பின், கரூர் சம்பவத்திற்கு முன் அப்படின்னு இரண்டா பிரிச்சுக்கலாம். அதை தாவேகாவை பொறுத்தவரையிலும் ஒரு நல்ல மக்கள் ஆதரவு இருந்துச்சு. அவருக்கு வந்து எந்த யார் எத்தனை பர்சன்ட் ஓட்டு விடுன்னே தெரியாது. எல்லாருமே இளைஞர்கள் இருந்து வயசானவங்களும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்திற்கு பிறகு இந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறமா அவருக்கு ஒரு தலைமைத்துவம் இல்லை அப்படின்னு பல தரப்பினரும் குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது தாவேக்காவுக்கு ஓட்டு போடுவாங்க, தவெகவை டிஃபெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து இதுவரை Vijay சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மத்த கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இந்த 35+ ஒரு வயசானவங்களா இருக்காங்கல்ல, அவங்க Vijay க்கு வந்து அனுபவம் பத்தலப்பா, அவ்வளவு அரசியல் தலைமை பண்பும் இல்ல, ஒரு கட்சியை வந்து இப்படி நடத்தணும் இப்படி நடத்தக்கூடாதுன்னு கூட தெரியல அவருக்கு அப்படின்ற மாதிரி தான் கருத்துக்கள் சொல்ற பார்க்க முடியும். அதனால அந்த 35+ வயசானவங்க வந்து கண்டிப்பாக மற்ற கட்சிகளுக்கு தான் அதிகமா ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். தாவேக்காக அந்த இளைஞர்கள் வட்டாரத்திலேயே எத்தனை சதவீத வாக்குகள் பெறுவாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்துல நம்ம தவெக வந்து இதன் மூலமா வச்சு NDA Alliance இழுக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சில குற்றச்சாட்டுகளும் சில பேச்சுக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு Vijay வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பேடுக்கு அப்புறமா உடனே கூட்டணி போயிடுவாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஆனா BJP இப்படி மூவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் ADMK இது வந்து பிளஸ்ஸா இருக்கு. அதாவது நம்ம எப்படியாச்சும் Vijay நம்ம கூட்டணி இழுத்துக்கலாம், இப்போ Edappadi Palaniswami என்ன நேரத்துல இது பண்ணுவார் அப்படின்ற மாதிரி யாருக்குமே தெரியாது. கடைசி நேரத்துல கூட பாஜக கட் பண்ணிட்டு தவெக அதிமுக அலையன்ஸ் அமைச்சிருவாரோ அப்படின்னு ஒரு எட்ஜ் தான் Edappadi Palaniswami மேல இருக்கு.
நிறைய பேரோட எதிர்பார்ப்பாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா
அது மட்டும் இல்லாம Vijay உடைய இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமா இந்த தவெக கட்சியை வச்சு இந்த சர்ச்சைக்கு பின்னாடி எடப்பாடி அவர்களுடைய மாநாட்டுல, எடப்பாடி அவர்களுடைய சுற்றுப்பயணத்துல கூட தவெகவோட கொடியெல்லாம் பறக்குது. சோ அது வந்து நம்ம சாதாரணமா அப்படியே கடந்து போக முடியாது. அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றதுல அரசியல் வட்டாரத்துல அது முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி வர்றதுக்கு தவெக கட்சியினர் வந்து போஸ்டர் ஒட்டுறாங்க. அது பெரிய அளவுல பேசும் பொருளா மாறிச்சு. அவர் கட்சியில இருந்தே நீக்கிட்டதாலாம் குறிப்பிடுறாங்க. பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு இவரு ஒரு ஆதரவான கருத்தை கரூர் சம்பவத்துக்கு முன் வச்சுட்டாருன்றதுமே இந்த கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நிறைய பேருக்கு தோன்றி இருக்கோ அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு.
அதாவது Vijay வந்து எல்லாருமே சாஃப்ட் எட்ஜை தான் அணுகுறாங்க. அதாவது அவரை எதுக்கு பகச்சிக்கிட்டு நம்ம கூட கடைசியான நேரத்துல வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் போது யாரும் அவரை பகச்சிக்க விரும்பல. யாரு டேரக்டா பகச்சிக்கிறாங்க, டேரக்டா அவங்க குற்றம் சாட்டுறாங்கன்னா திமுக கூட்டணி தான். எப்படி திமுகவோட கூட்டணிக்கு Vijay வர போறது இல்லை, அதனால டேரக்டா அவங்க மேல அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக, TTV Dhinakaran, கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி சாஃப்ட் எட்ஜ் காட்டிட்டு இருக்காங்க. பாஜகல Annamalai முந்தானத்து பார்த்தோம், ஏன்னா நொச்சு நொச்சுன்னு எங்களை வந்து என்கிட்டே கேள்வி கேட்கறீங்க, அங்க போய் அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஸோ BJP இருக்கிறவரும் TVK கண்டிப்பா அந்த அலைன்ஸ்க்கு போகாது. எப்படி இந்த எலெக்ஷன் வந்து 4 முனை போட்டி தான். ஒன்னு DMK Alliance இருக்க போது, ADMK Alliance இருக்க போது, நாம் தமிழர் தனியா நிற்பாரு, இல்ல பாஜக தனியா நிற்கும், இல்லைன்னா தவெக தனியா நிற்கும். அந்த ஈக்குவேஷன்ஸ் தான் மாறுமே தவிர 4 முனை போட்டி தான் இந்த வாட்டி கண்டிப்பா இருக்க போகுது. நாம் தமிழர் தனியா நிக்க போறாரு. Vijay வந்து அதிமுகவோட கூட்டணி சேருவாரா? இது வரலும் கண்டிப்பா சேர மாட்டாரு. ஏன்னா நான் வந்து எதுக்கு உங்களை சிஎம் வேட்பாளராக இருக்கணும், ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் Vijay கேட்பாரு. எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு, நான் வந்து Edappadi Palaniswami யை சிஎம் ஆக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி அவர் கேட்டுக்கிட்டு அவர் தனியாக தான் நிற்க வாய்ப்பு இருக்கு. ADMK BJP Alliance அப்படியே தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. DMK Alliance ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இப்படிதான் ஆட்டம் போகுமே தவிர கடைசி நேரத்துல மாறுமா அப்படின்னு கேட்டா இந்த பெரிய கட்சிகள் மாற்றம் அடைய வாய்ப்பு இல்லை. சின்ன சின்ன கட்சிகள் இல்ல வளரும் கட்சிகள் வேணா கண்டிப்பா ஏதாவது இந்த ஈக்குவேஷன் மாறி இதுவரையிலும் பாமக அறிவிக்கல தங்களோட நிலைப்பாடை, தேமுதிக அறிவிக்கல, கிருஷ்ணசாமி இதுவரையிலும் அறிவிக்கல, இப்ப ஜான் பாண்டியன் NDA Alliance தான் இருப்பாரு அப்படின்ற மாதிரி நம்புறோம். மற்றவங்க இந்த பூவை ஜெகன்மூர்த்தி போன்றவர்கள், ஐஜேகே போன்றவர்கள், இவங்கெல்லாம் என்னென்ன கூட்டணியில் இருப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். மற்றபடி இந்த அலைன்ஸ் தான் இப்போதைக்கு ஃபிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஆனா சில பேர் வந்து திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுக கூட்டணி உடையுமா உடையாதா?
திமுக கூட்டணி உடையாதுன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா திமுகவுக்கு ஆதரவா நாம் தமிழர் பேசுறாங்கன்றது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நிறைய இடங்கள்ல தவெகவை போட்டு வெளுத்து எடுக்கிறாங்களே தவிர திமுகவுக்கு பயங்கரமான ஆதரவை வந்து தெரிவிக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் எல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்களை பாராட்டுறாரு, அவர் ஒரு மகத்தான தலைவரா வந்து நடந்துகிட்டாரு அப்படின்லாம் சொல்றாரு. இது எல்லாமே வந்து கொஞ்சம் நோட்டபிளான விஷயமா பார்க்கப்படுது. நாம் தமிழர் கொஞ்சம் சாஃப்ட் கார்னரா திமுகவுக்காக பேசுறாங்களே, இது எப்படி நம்ம சேர்த்துக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணியில ஏதாவது மாறுபாடு இருக்குமா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் கூட இப்போ கேள்விகளை நீதிமன்றம் சொல்றதுக்கு முன்னாடியே Vijay ஏன் இன்னும் கைது பண்ணல தமிழக அரசு அப்படின்ற கேள்வியெல்லாம் முன்வைக்கிறாரு. சோ இந்த மாதிரி திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகளே வந்து அவங்களுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஆனாலும் கூட்டணி உடைக்கப்படுமான்னு கேட்டா எனக்கு என்னமோ கூட்டணி உடையறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் தோணுது. அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்கு.
ம்.
கம்யூனிஸ்டா இருக்கட்டும், VCKவா இருக்கட்டும், யாருமே காங்கிரஸ் யாருமே வந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது ரொம்பவே தெளிவா தெரியுது இப்ப வரைக்கும். இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல கூட்டணியில இருந்து திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அதிமுக பொறுத்த வரைக்கும் தான் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி விவகாரங்களே வந்து இன்னும் நிறைய இருக்கு.
ம்.
இப்போ டிடிவி அவர்களா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. அது நிறைய முரணியும் ஏற்படுத்தியிருக்கு. சோ அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் தோணுது. ஆனா பாஜக கூட இருந்து அலைன்ஸ்ல இருந்து வெளியே வருவாருன்னு அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் தோணல.
ம்.
அது இந்த 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுக அப்படின்ற கூட்டணி தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனா Vijay இழுத்து போடுறதுக்காக ட்ரை பண்றாங்கன்ற
இல்ல, சப்போஸ் Vijay வர்ற ஆப்ஷன் இருந்தாருன்னா கண்டிப்பா இபிஎஸ் வந்து Vijay ஆ இல்ல பாஜகவா அப்படின்னு கன்சிடர் பண்ணாருன்னா Vijay பக்கம் தான் போவார் அப்படிங்கறதான் எல்லாரோட கருத்தா இருக்கும்.
கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு, அதுதான் அதிமுகவுக்கும் நல்லதா இருக்கும். பட் ஆனா Vijay வரணும், அதுக்கு அது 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 நடக்காத ஒரு விஷயம் தான்.
அது நடக்காத ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன் மோஸ்ட்லி.
இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நடக்காது அப்படின்னு தான் தோணுது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி நடந்தாலுமே எனக்கு இருக்கிற தோன்றதுல அதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா பாஜக அதிமுக அப்படின்றதுதான் 2026 தேர்தலை சந்திக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லுது. இப்ப நாம் தமிழர் Seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் வித்தியாச வித்தியாசமான மாநாடுகள்லாம் போட்டுட்டு இருக்கிறாரு. மரங்கள் மாநாடு, கடல் மாநாடு, மலை மாநாடு, ஆடு மாடுகள் அப்படின்ற மாதிரி வித்தியாசமான மாநாடுகள்லாம் போடுறாரு.
கடல்கள் மாநாடு, மலை மாநாடு எல்லாம் போட்டிருக்காங்க.
இது மக்கள் மத்தியில பெரிய ஒர்க் அவுட் ஆயிருக்கான்னு கேட்டா அவ்வளவு தூரம் ஒர்க் அவுட் ஆகலைன்னு தான் தோணுது. ஆனா அவர் சொல்றாரு இது பெரிய அளவுல இது முக்கியமான விஷயம், நான் வந்து மக்களுக்கு எது நல்லதோ அதை பத்தி நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. ஆனா மக்கள் மத்தியில இது பெருசா பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா Vijay அவர்களுடைய ஒரு வருகை எல்லாத்தையும் காணடிக்கிறது.
இல்ல, அவங்களோட ஆதரவாளர்கள் அவங்க இன்னும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமா ஆமா, அது ஆதரவாளர்கள்.
அது வந்து மக்கள் மத்தியிலே ஒர்க் அவுட் ஆகலே இல்லையான்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா, ஆதரவாளர்கள்ன்றப்போ அவருடைய ஆதரவாளர்கள் ஓகே.
கண்டிப்பா ஆதரவாளர்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆனா பொதுவாக இது வந்து ஒரு பெரிய எழுச்சியை மாத்தி இப்போ நாம் தமிழருக்கு வந்து ஒரு பெரிய அட்டென்ஷனை கிரியேட் பண்ணி நாம் தமிழருக்கு வாக்குகளை சேகரிக்கிற அளவுக்கு போயிருக்கான்னு கேட்டா எனக்கு என்னமோ இல்ல அப்படின்னு தான் தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த மாதிரி எதுவும் இருக்குமான்னு?
இல்ல, இந்த வாட்டி Seeman வந்து அவரோட பழைய ஓட் பர்சன்டேஜ், அதாவது கிட்டத்தட்ட 8% வாங்கியிருந்தார் போன எலெக்ஷன்ல. அந்த 8% இந்த வாட்டி தக்க வச்சுக்கிட்டாவே Seeman உக்கு இது ஒரு பெரிய வெற்றி தான் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. ஏன்னா பல இளைஞர்கள் வந்து இப்ப Vijay பக்கம் போக வாய்ப்பு இருக்கு. இப்ப வந்து அவர் வந்து TVK வந்து NTKவோட ஓட் பேங்க்ல கை வைக்கும் அப்படிங்கறதுனால அந்த இளைஞர்களை வந்து Seeman வந்து ரீட்டைன் பண்ணாவே இந்த எலெக்ஷன்ல அவங்களுக்கு வெற்றி தான். ஏன்னா Vijay வந்து DMK ADMK ன்னு எல்லா வாக்கு சதவீதத்திலிருந்தும் தன்னோட தனியா பிரிச்சு ஒரு வாக்கு எடுப்பார். இப்ப அந்த நேரத்துல Seeman ஓட் பேங்க்ல மட்டும் எந்த ஒரு சரிவும் இல்லை அப்படின்னாவே TVK வந்து Seeman ஓட் பேங்க்ல கை வைக்க முடியல அப்படிங்கறத ஒரு ஃப்ரேம் ஆகும்.
அதுவே Seeman உக்கு பெரிய வெற்றி தான். இப்ப ஃபர்தரா Vijay வந்து அந்த எதிர்கட்சி அரசியலையோ இல்ல உடனடியா சிஎம் ஆவாரா அப்படின்னு கேட்டா மக்கள் தான் அது முடிவு சொல்லணும். சப்போஸ் ஒரு எதிர்கட்சியாவோ இல்ல அதிகமான எம்எல்ஏ வரல அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துக்கு Vijay என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். Seeman வந்து எப்படி அரசியல் செய்வார் அப்படிங்கிறத நம்ம கடந்த காலத்துல பார்த்துட்டு இருக்கோம். இப்ப Vijay வந்து அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். அப்படின்னும் போது ஒருவேளை கம்மியான எம்எல்ஏக்களோ இல்ல எதிர்கட்சி அவரால் ஒழுங்கா பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பா Seeman உக்கு தான் 31ல பிளஸ்ஸா இருக்கும். விஜயா சீமானா அப்படின்னு கேட்டா எதிர்கட்சி அரசியல நல்லா Seeman செய்யக்கூடியவர் தான். அதனால 31ல மேபி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸா செஞ்சாருன்னா Seeman கொஞ்சம் பிளஸ்ஸா வரும்.
ஆனா இப்போ ஒரேடியா Vijay அவர்களுடைய அதி விமர்சனங்களா இருக்கட்டும், கரூர் சம்பவமா இருக்கட்டும், ரொம்ப நாம் தமிழர் வந்து விமர்சிக்கிறாங்க அப்படின்றத வந்து Vijay ஃபேன்ஸுக்கு, Vijay உடைய ஆதரவாளர்கள் மத்தியில ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பெரிய வாரே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு பெரிய அளவுல வந்து இதனாலேயே ஏதோ ஓட்டு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்லாம் வந்து கேள்வி எழுப்புறாங்க. என்னவோ Vijay ஆதரவாளர்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க அந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்றாங்க. பட் ஆனா இது பெரிய இம்பாக்டா நாம் தமிழருக்கு ஏற்படுத்துமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இவங்களுடைய எதிர்ப்ப பண்றதுனால ஒரு பெரிய ஒரு ஓட் பேங்கை வந்து Seeman இழக்கிறாரு அப்படின்ற ஒரு கூற்றம் வந்து முன்வைக்கிறாங்க நிறைய பேரு. ஆனா அது எந்த அளவுக்கு சரி அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவர் வந்து Vijay எதிர்க்கிறதுனால அவருடைய ஓட் பர்சன்டேஜ்ல இருந்து குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எதிர்க்கிறனாலேயே வந்து நிறைய பேர் வந்து ஓட் போட மாட்டாங்க, இருக்கிற ஓட் பண்றவங்க கூட வெளியில வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
இல்ல அது வந்து Vijay அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுல இருந்தே Seeman வந்து ஓகே அவங்க கொள்கையை சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, என் தம்பி தான் என்னை எதிர்த்தே அவர் அரசியல் செஞ்சாலும் நான் அவரை ஆதரிப்பேன் அப்படின்லாம் முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவர் வந்து பெரியார கையில் எடுத்ததுக்கு அப்புறமா திடீர்னு ஒரு எதிர்க்கிறது வந்து நாம் தமிழரோட தம்பிகளே ஒத்துப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அங்க 8% வாக்குகள் அவங்களுக்கு விழுந்தது, மொத்தமாவே கொள்கைகளுக்காக தான் விழுந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. எனக்கு ஒரு மாற்று வேணும், திமுக அதிமுக எனக்கு பிடிக்கல அப்படின்னும் போது நான் நாம் தமிழருக்கு போடுறேன் அப்படின்னு சில பேர் போட்டிருப்பாங்க. அந்த வாக்குகளை இந்த வாட்டி TVK போற வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா TVK போயிருச்சுன்னா அதான் நம்ம என்ன சொன்னல 8% வந்து Seeman ரீட்டைன் பண்ணிட்டாருனாவே இது அவருக்கு பெரிய வெற்றி தான். எல்லாருமே அவருக்கு கொள்கை ரீதியா ஓட்டு போட போறதில்ல, அவரு மீதி இருக்கிற வாக்குகள்லாம் சேர்த்து எடுத்துட்டாவே அவருக்கு நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கும். அவர் இதே மாதிரி தனித்து நின்னா அவர் மேல ஒரு நம்பகத்தன்மை அதிகம் இருக்கும் மக்கள் மேல. அதனால அவருக்கு ஒரு நல்ல என்ன சொல்ற ஒரு பூஸ்ட் கிடைச்சி முன்னாடி இன்னும் 5 வருஷத்துக்கு எதிர்கட்சி அரசியல் செய்யலாம். Vijayக்கு வந்து அந்த எடுத்துருவாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா எடுப்பாரு, எடுக்காம எடுக்க மாட்டாரு. Seeman ஓட ஏன்னா Seeman வந்து பாதி பேர் சோசியல் மீடியால நம்ம பார்க்கறோம், நிறைய ட்ரோல்ஸ் எல்லாம் வருது, வழக்கமா சந்திக்கிறதா Seeman அவர்கள். அதையும் மீறி அவருக்கு வாக்களிச்சவங்க தான் அந்த 8%. இப்போ எனக்கு ஒரு மாற்று இன்னொரு ஆப்ஷன் இருக்கும்போது நான் ஏன் Seeman உக்கு பின்னாடி போனோம் அப்படிங்கிறதா எல்லாரோட கேள்வியா இருக்கும். அதனால
அதுதான் இப்போ இன்னொன்னு வந்து என்னன்னா, இப்போ Seeman உக்கு போடுறதா, அதிமுக போடுறதா, திமுகவுக்கா, தாவேகாக்கா, இந்த ஒரு டிஸ்கஷன் எல்லாம் இருக்கு. அது என்ன ஓட் பேங்க் இருக்கு, நாம் தமிழருடைய ஓட் பேங்க் இவ்வளவு இருக்கு, அதிமுக இப்படி இருக்கு அப்படின்னாலுமே இப்போ நிறைய மக்கள் வந்து தவெக வந்த உடனே வந்து பெரிய ஆதரவு கொடுத்ததுக்கு ஒரு காரணம் என்னன்னா, எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும். அதிமுக இப்போ BJP யை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே BJP க்கான ஒரு எதிர்ப்பு மனநிலையில இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அப்படின்றது தமிழகத்துல எப்பவுமே இருந்துட்டு இருந்த ஒரு விஷயம் தான்.
ம்.
அப்போ அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுனாலயே இப்போ அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு அப்படின்ற ஒரு தரப்பு மக்கள் இருக்கிறாங்க.
ஆமா.
திமுகவை பொறுத்த வரைக்கும் அதிருப்தியில இந்த 4.5 ஆண்டுகள் வந்து அவங்க செஞ்ச ஆட்சியில அதிருப்தியில இருக்கக்கூடிய மக்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதிருப்தியில இருந்து வேற மாற்று தேடிட்டு இருக்கவங்க தவெகவை சூஸ் பண்ணாங்க. BJP கூட இருக்கிறதுனாலயே சில பேர் தவெகவையும் சூஸ் பண்ணாங்க. நாம் தமிழர் வந்து இப்போ அவருடைய அரசியல் வந்து 8% தாண்டி நிறைய பேர் வந்து எதிர்ப்பு மனநிலையில இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுமே வந்து Vijay தான் வந்து சூஸ் பண்ணாங்க.
ம்.
ஏன்னா இப்போ Vijay யினுடைய இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா ஒரு மோனோபோலியா இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு டெமோக்ராட்டிக் நேஷனுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு இது இருக்கு. அதாவது எதிர்க்க, அதான் அவர் சொன்ன டயலாகே தான், Vijay சொன்ன டயலாக் மாதிரியே எதிர்க்க மனநிலையே எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்றதுதான் ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய எதிரி அப்படின்னு சொல்ற மாதிரி திமுகவை தாண்டி வேற யாருமே இல்லை, உங்களுக்கு நோ அதர் கோ, நீங்க திமுக தான் ஓட்டு போடணும் அப்படின்ற அந்த ஒரு நிலையில இருந்து மாறி தவெக வரும்னு எதிர்பார்த்தா தவெக வந்து கிரிட்டிசிசம் ஏத்துக்க மாட்டாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எடுத்துக்க மாட்டாங்க.
ம். ம். இல்ல இல்ல, தவெக ரொம்பவே நல்லா கிரிட்டிசிசம் ஏத்துக்கிறாங்க. அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தால் இந்த இக்கு இல்ல அப்படின்னு அவங்க மேல வச்ச முதல் குற்றச்சாட்டுலயே உடனே இக்கு சேர்த்துக்கிட்டாங்க.
இல்ல இல்ல நான் அந்த மாதிரி சொல்லல. இப்ப கரூர் சம்பவத்தை அந்த மாதிரி சொல்லல. அது கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா வந்து நீங்க வந்து எப்படி எங்களை வந்து சொல்லுவீங்க, இதுக்கு காரணமே தமிழக அரசு தான், எங்க மேல வந்து ஒரு பிளேம வந்து ஏத்துக்க மாட்றாங்களோ அப்படின்ற ஒரு அதிருப்தியும் வந்து பெரிய அளவுல ஏற்படுத்தினாலும் ஒரு சின்ன அளவுல வந்து இருக்கு.
ம். ம். ம்.
அந்த ஒரு 1% மக்களுக்கு வந்து என்னதான் செய்யறது, இப்போ நம்ம யாருக்கு ஓட்டு போடுறது, BJP இருக்கிற கூட்டணிக்கும் நம்மளால ஓட்டு போட முடியல, அதிமுகவுக்கு அதனால நம்மளால ஓட்டு போட முடியல, திமுக மேல அதிருப்தி இருக்கு, தவெக கிட்ட இப்போ Vijay வந்து பிடிச்சு நாங்க ஒரு மாற்று சக்தியா ஏத்து நடத்திட்டு போகிறப்போ அவர் வந்து இந்த கரூர் சம்பவத்துல வந்து அவர் தன்னுடைய மிஸ்டேக்கை வந்து ஒத்துக்கலையோ, இல்ல வெறுமனே அரசாங்கத்தை குறை சொல்லிட்டு தான் அதுல இருந்து தப்பிக்க நினைக்கிறாரா, இல்ல அவருடைய ஃபேன்ஸே வந்துட்டு அவருடைய தொண்டர்களே வந்துட்டு ஒரு ப்ராப்பரா என்ன ஆனாலும் Vijay அப்படின்னு சொல்லிட்டு நீங்க Vijay அகேன்ஸ்டா பேசினாலே நாங்க வந்து திமுக காரங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து என்னதான் செய்யறது அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டுல சில ஒரு சதவீத மக்களுக்கு என்ன பண்றது, யாருக்கு ஓட்டு போடுறது அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருக்கிற ஒரு சூழலும் இருக்கு அப்படின்னு தோணுது.
ம். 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 இல்ல, இன்னும் 6 மாசத்துல அதுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிரும். ஆனா இப்ப தமிழக வெற்றி கழகம் எப்படி இருந்ததுன்னா, அவங்க ஸ்டேஜ் பண்ணது எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணிட்டு வந்தாங்க.
ஆனா இப்போதைய நிலவரப்படி
நீங்க வந்து பாத்தீங்கன்னா கரூர்ல அந்த 10 பாட்டிலுக்கு 10 ரூபாங்கிற பாட்டு பண்ணதுக்கு அந்த கரூர் ஸ்டாம்பெயின் நடக்கலாம் அடுத்த ஒரு வாரம் அதுதான் ட்ரெண்டா இருந்திருக்கும்.
அதான் இல்லாம ஆயிடுச்சே,
அதான் அவங்க ஸ்டேஜ், அதாவது அவங்களா செய்யறது எல்லாமே பர்ஃபெக்டா செஞ்சுட்டு வந்தாங்க. எதையுமே மிஸ்ஹேண்டில் பண்ணல, எதுவுமே இல்ல. எக்ஸ்டர்னலா ஒரு ஃபேக்டர், அது 41 பேர் இறந்ததுனால அந்த விஷயத்த வந்து அவங்களால எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல.
ஹேண்டில் பண்ண தெரியலன்றது அப்ப தலைமை பண்பு அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
இவங்க ஒரு அஜெண்டா வைக்கிறதோ, இவங்க ஒரு பிரச்சாரம் பண்றதோ, இவங்க ஒரு செட்டப் பண்ணி, அதாவது தவெக செஞ்சதெல்லாம் பர்ஃபெக்டா செஞ்சாங்க. ஆனா எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஏதாவது ஒண்ணு அவங்களை இம்பாக்ட் பண்ணி திடீர்னு ஒண்ணு அடிச்சது அப்படின்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு தவெக தெரியல. அந்த அனுபவத்துல தான் கத்துப்பாங்க. என்ன ஒரே ஒரு கேள்வி எழுதுனா, நீங்க அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு கத்துக்கணும்னா நாங்க உயிரை விட்டுக்கிட்டே இருக்கணுமா மக்கள் அப்படின்னு கேக்குற ஒரு கேள்வி கேக்குது.
அது ஒரு முக்கியமான காரணமா இருந்தாலும்
அது அவங்க பொறுமையா தான் கத்துக்கணும். அவங்க இது பொறுமையா இருந்தா பாக்கணும். இன்னும் 6 மாசம் இருக்கு. Vijay வும் பாதி பேர் விட்டு கொடுக்கல. எல்லாருமே வந்து திமுக தான் இதுக்கெல்லாம் பின்னாடி காரணம் அப்படின்னு தான் பாதி பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது விஷயம் விசாரணை அறிக்கையில தான் தெரிய வரும். பொறுத்திருந்தா நம்ம பார்க்கணும் என்னன்ட்டு பார்க்கலாம். Vijay என்ன பண்ண போறாரு, இல்ல Vijay தவெக திமுக எல்லாம் என்ன பண்ணுது அப்படிங்கிறது.
ஆனா இப்போ அனுபவம் தான் காரணம் அப்படின்ற மாதிரியும் அதை வந்து நம்ம வந்து நெகோசியேட் பண்ணிட முடியாது அப்படின்றதும் இருக்கு. அனுபவத்தை தாண்டி இது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் தானே அப்படின்றதும், பேசிக்கான சில விஷயங்களே தவெக செய்ய தவறிட்டாங்களோ அப்படின்ற ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாதுதான். பெரிய அளவுல வந்து Vijay அவர்கள் மேல வெறுப்பு வரலன்றது எந்த அளவுக்கு உண்மையோ, இந்த அளவுக்கு உத்து நோக்கி அரசியலை பார்க்கக்கூடிய மக்களும் ஒரு அலசி இந்த மக்கள் இவங்களுக்கு இது ஓட்டு போடலாம், இவங்க இதுல நியாயமா நடந்துக்கிறாங்க, இதுல நியாயமா இல்ல அப்படின்னு பொது படையில இருந்து யோசிக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்றது, ஒரு சின்ன ஒரு சங்கடம் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ அந்த ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இப்ப என்னதான் செய்யறது தமிழ்நாட்டுக்கு, அப்ப நம்ம யாரைத்தான் வந்து கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்றதுதான். ஓகே, இப்போ தவெகவினுடைய நிலையா இருக்கட்டும், அதிமுக, திமுக, பாஜக இவங்க எல்லாருடைய அரசியலும் வந்து ரொம்ப வீரியமா வந்து என்ன பண்ணும், மக்களுடைய வாக்குகளை சேகரிக்கிறதுக்காக ஒவ்வொரு கட்சிகளும் மும்முரமா வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. மக்கள் இந்த 6 மாச சூழல்ல மக்கள் மத்தியில எந்த மாதிரியான மாற்றங்கள் வருது, இப்ப இருக்கிற நிலைப்படி மக்கள் எந்தெந்த ஒரு தாட் ப்ராசஸ்ல இருக்கிறாங்க, என்ன கன்ஃபியூஷன்ஸ்ல இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசணும்.
ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இங்க வந்து திமுக எதிர்ப்பு இருக்கான்னு கேட்டா நம்ம விசாரிச்சவரில் சொல்றேன், எல்லாருக்குமே ஓரளவு எதிர்ப்பு இருக்கு. ஆனா அந்த ஓட்டுகள் பிரியுமா அப்படின்னு கேட்டாதான் அதுல ஒரு கொஸ்டின் வந்து, எல்லாமே மொத்தமா வந்து ஒரே கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த கூட்டணி வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த பிரிஞ்சு பிரிஞ்சு போறதுனால தான் மறுபடியும் இவங்களே ஆட்சிக்கு வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. ஏன்னா அதிமுக, அதாவது திமுக பிடிக்காதவங்க, அந்த திமுக எதிர்ப்பு ஓட்ட மனநிலையில இருக்கிறவங்க எல்லாம் அதிமுக கூட்டணி ப்ரிஃபர் பண்ணுவாங்க, தவெக சில பேர் போடுவாங்க, சில பேர் நாம் தமிழர் போடுவாங்க. ஆனா திமுகவோட ஓட்டுகள் அப்படியே வந்துருமா? கண்டிப்பா பிரியும் அதுலயும் கூட. ஏன்னா அப்பா காலத்துல திமுக இருக்கிறவங்க, தாத்தா காலத்துல திமுக, ஆனா பேரன் வந்து இல்ல பையன் வந்து திடீர்னு தவெக பக்கம் சொல்லுவாங்க. அப்படின்னு அந்த ஓட்டுலாம் யார் யாருக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நீங்க முதல்ல சொன்ன மாதிரி 2026 அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான எலெக்ஷன் மட்டும் இல்ல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த ஓட்டெல்லாம் யாருக்கு போகுது, யார் வெற்றி பெறா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும் கண்டிப்பா.
இப்ப அடுத்ததா முக்கியமா எல்லாரும் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது Vijay உடைய சுற்றுப்பயணம் அடுத்து எப்படி இருக்க போகுது, அடுத்து பண்ண போறாங்களா இல்ல என்ன செய்ய போறாங்க, அடுத்த பிளான் என்ன, ஏற்கனவே நிறைய ரீஸ்கெடியூல் பண்ணப்பட்டது, இப்போ மொத்தமா என்ன செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியா வந்திருக்கு.
ம் ம்.
சோ அதெல்லாம் என்ன நடக்க போகுது, திமுகவோ அதிமுகவோ என்னென்ன செய்ய போறாங்க எலெக்ஷனுக்காக அப்படின்றதெல்லாம் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ இன்றைய சூழல் படி என்னென்ன இருக்கு அப்படின்றத எங்களுடைய பார்வையிலிருந்து நாங்க முன் வச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.